நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் thangapandi பேசுகிறேன். நண்பர்களே, T N all driver association national highway drivers union. இப்போ இந்த வீடியோ காணொலி எதற்காக அப்படின்னு கேட்டால், நண்பர்கள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறதுக்காக. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாட்ஸ்அப் உருவாக்கின அந்த வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் மட்டும் பிளாக் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கோட சேர்த்து அஞ்சு நாள் ஆச்சு பிளாக் பண்ணி, இன்னும் ஓப்பன் ஆகலை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அஞ்சு நாளில் மட்டும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே, சங்கத்தோட குரூப்புக்குள்ளே வந்த நண்பர்களின் எண்ணிக்கை நாலாயிரம் பேர். வந்த ஃபோன் கால்ஸும் அவ்வளவுதான், நாலாயிரம் ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு. நாலாயிரம் பேர் ஒரே நேரத்தில் உள்ள முத முதன்னு வரவோ என்ன ஏது எதுக்காக இவ்வளோ தூரம் வருது அப்படின்ற கன்ஃபியூஷனில் வாட்ஸ்அப் கம்பெனி நம்மளுடைய வாட்ஸ்அப் தளத்தை, அதாவது எழுபத்தி நாலு பதினெட்டு பதினேழு அறுபத்தி நாலு பதினாலு, இது நம்ம ஆஃபீஸ் நம்பர். அதில் தான் நாம் குரூப் கிரெடிட் பண்ணியிருக்கோம். சங்கத்துக்கான சிம் கார்டு அது. அதனுடைய வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி எங்களோட இது எல்லாமே வந்து இந்த ஒரு மாதமாகவே பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம சங்கத்தினுடைய இதையே பிளாக் பண்ணிட்டாங்க. காரணம், அதிகமான வரவு வருது, என்ன பண்ணுறீங்க, என்ன சோர்ஸ் அப்படின்ற தகவல் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன்ற இந்த தகவல்களை நாம் தெரியப்படுத்தியிருக்கோம். மொத்தம் வந்து அவங்க நமக்கு கொடுத்துருக்கிற லிஸ்ட்டு இந்த ஒரு வாரத்தில் மட்டும் உங்கள் இந்த நம்பரில் இருந்து உருவாக்கப்பட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து நாற்பத்தொன்பதாயிரம் மெசேஜ் வந்து போயிருக்கு. அதனால தான் லாக் பண்ணியிருக்கோன்ற ரீசன் சொல்லியிருக்காங்க. நம்ம அதற்கான விளக்கம் கொடுத்தோம். நம்ம சங்கத்தினுடைய டாக்குமெண்ட்டை அனுப்பிச்சி வச்சோம். இந்த மாதிரி நாங்கள் டிரைவர் அசோசியேஷன் வச்சுருக்கோம், அதனால் எங்களுடைய சங்க உறுப்பினர்களினுடைய கலந்துரையாடல் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத நம்ம அனுப்பிச்சி வச்ச பிறகு, அப்போ நீங்கள் இது வந்து பப்ளிக் வாட்ஸ்அப், இப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் வாட்ஸ்அப் பணம் கட்டி பிஸ்னஸ் வாட்ஸ்அப் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க திரும்ப மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. சரி, நாங்கள் அதையும் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி விடுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஒரு வார காலம் ஆகும் அப்படின்ற தகவல் தெரியப்படுத்தியிருக்காங்க. அதனால் நண்பர்கள், நீங்கள் அனுப்ப வேண்டிய ஐடி ப்ரூஃப் எதுவாக இருந்தாலும் ஒன்று என்னுடைய number nine four eight six zero three zero nine zero six, இதுக்கு அனுப்புங்க. அப்படி இல்லை என்றால் இன்னொரு நம்பர், அடிஷ்னல் நம்பர், நம்ம நம்பர் தான் nine three six zero one two five seven two nine, இந்த நம்பருக்கு அனுப்புங்க. இது மாநில ஆலோசகர் சென்றாய பெருமாள் அவருடைய நம்பர், அதில் வாட்ஸ்அப் இருக்குது. எங்களுடைய இரண்டு வாட்ஸ்அப்புமே நம்மளுடைய சிஸ்டமில் கனெக்டில் தான் இருக்குது அப்படின்ற தகவலை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம்.
அதனால் நண்பர்களினுடைய சிரமத்திற்கு மன்னிக்கோ. ஏன்னா நிறையா நண்பர்கள் வந்து நீங்கள் ஐடி பூரா பூரா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டு குரூப் நம்பருக்கு போட்டதுனால அது வந்து நீங்கள் பார்க்கவே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. இதுதான் ரீசன் நண்பர்களே. அந்த தகவல்களை தெரியப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி அடுத்து நாம் ஓப்பன் பண்ணிய பிறகு பிஸ்னஸ் வாட்ஸ்அப்புக்கு பணம் கட்டி வாங்கிடுவோம் அப்படின்ற தகவலையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி இந்த ஒரு வார காலங்களில் மட்டுமே நண்பர்களின் வரவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால சிஸ்டம் ஒன்று மட்டும் செயல்படும் போது நம்மளால் சரியாக சமாளிக்க முடியலைன்னு இன்னொரு சிஸ்டமும் நம்ம எடுத்திருக்கோம். நாளைக்கு அதை ஃபிட் பண்ணி அதை அந்த சிஸ்டத்தையும் சேர்ந்து ஓட வைப்போம் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். நம்ம ஐடி கார்டு, ஹெல்த் ஐடி, நலவாரிய கார்டு இது மூணையுமே நம்ம போடுறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஐடி கார்டுக்கும் டைம் இழுக்க போகிறதில்ல. ஹெல்த் ஐடிக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த ஓடிபிக்கு டயம் இழுக்குது. அது போக இந்த நலவாரிய கார்டுக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் டயம் இழுக்குது. அதனால் நண்பர்கள் நிறையா பேர் க்யூவில் நிற்கிறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓடிபி நம்ம ஆஃபீஸில் இருந்தே கூப்பிட்டு கேட்பாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா இதுக்கும் வந்து உடனுக்குடனே பார்த்து கொடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால மூணு நண்பர்களை நம்ம வேலைக்கு கூப்பிட்ருக்கோம். அவங்க நாளைக்கு இருந்து வந்துடுவாங்க. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இன்னும் ஐடி கார்டு வேகமாக எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்ற தகவலை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். எந்த இடத்துலையும் நம்மளுடைய வேகம் குறையக்கூடாது. நண்பர்களுக்கு ஐடி கார்டு போகிறது ஸ்லோவாயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக மூணு நண்பர்களை நாம் கூப்பிட்ருக்கோம். என்னத்தையோ எங்களால் முடிஞ்ச இதை தர்றோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்கோம். அவங்களும் வர்றேன்ட்டாங்க. நாளைக்கு இருந்து வந்துடுவாங்க. அடுத்தபடியாக நம்மளுடைய பணிகள் சீரும் சிறப்புமாக போகும் அப்படின்ற தகவலை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நண்பர்கள் யாரும் என்ன டிலே ஆகுதே அப்படின்ற எண்ணங்கள் வேண்டாம் நண்பர்களே. நாம் சொன்ன மாதிரி பத்து நாளில் உங்கள் கையில் ஐடி கார்டு, ஹெல்த் ஐடி, நலவாரிய கார்டு இது மூணுமே இருக்கும் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. எந்த ஒரு உங்கள் சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். அதில் வாட்ஸ்அப் மட்டும்தான் ஒர்க் ஆகலை, ஃபோன் பண்ணுங்கள், அதில் எல்லா தகவலும் கொடுப்பாங்க. வாட்ஸ்அப் அனுப்புறதுக்கு மட்டும் இந்த நம்பரை பயன்படுத்துங்க. Nine three six zero one two five seven two nine. அப்படி இல்லைன்னா என்னுடைய number nine four eight six zero three zero nine zero six. இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.